வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு, அறம் என்றால் என்ன? எது அறம், எது அறமீறல் என்ற கேள்வி பலரின் மனத்தில் பல காலமாக இருக்கின்றது. அறம் என்ற தூய அழகிய தமிழ்ச்சொல் மிக விரிந்த ஆழமான நுட்பமான பொருள் உடையது. அறம் என்பது என்ன என்பதை புரிந்து கொண்டவர்கள் ஆண்டவனையே புரிந்து கொண்டவர்கள் ஆவார்கள். அதாவது அறமும் ஆண்டவனும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்று என்று கூறுகிறேன். அனைத்துமாக இருக்கின்ற அம்மையப்பர் அறமாகவும் இருக்கின்றார் என்று புரிந்து கொண்டால் சிறப்பு. கடவுள் அல்லது ஆண்டவனின் உண்மை இலக்கணத்தை உணர்ந்தவர்கள் எவரும் இல்லை என்கிற பொழுது இதுதான் அல்லது இது மட்டும்தான் அறம் என்று எவ்வாறு வரையறுத்து கூற இயலும்? கண்டிப்பாக கூற இயலவே இயலாது. எனவேதான் நம் தமிழ் மூதாட்டி ஔவையார் கூட இதுதான் அறம் என்று எதனையும் வலியுறுத்தி கூறாமல் அறம் செய்ய விரும்பு என்று பொதுப்படையாக கூறினார். திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் அறம் என்றால் என்ன என்பதற்கு கூறுகின்ற விளக்கம் சற்று கூர்ந்து நோக்க வேண்டிய விளக்கம். விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழித்தலும் அறம் என்று பரிமேலழகர் கூறுகிறார். எவற்றையெல்லாம் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் என்று முன்னோர்கள் வரையறுத்து விதிகளாக்கி கூறியிருக்கின்றார்களோ அவைகளை செய்தல் அல்லது பின்பற்றுதல் விதித்தன செய்தல் ஆகும். எவற்றையெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் வரையறுத்து விதிகளாக்கி கூறியிருக்கின்றார்களோ அவைகளை விலக்குதல் அல்லது செய்யாதிருத்தல் அல்லது ஒழித்தல் விலக்கியன ஒழித்தலாகும். இந்த விளக்கத்தில் மற்றும் ஒரு நுட்பமும் மறைந்திருக்கின்றது. அதாவது விதித்தனவற்றை அல்லது செய்ய வேண்டியவற்றை செய்யாதிருத்தல், செய்யத்தகாதவற்றை செய்தல் அறமீறல் ஆகும் என்ற பொருளும் இதன் உள்ளே மறைந்திருக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் மொழியில் உள்ள அறம் என்ற சொல்லிற்கு நிகரான சொல் உலகில் வேறு எந்த மொழியிலும் இல்லை என்பது நம் தமிழ் மொழியின் தனிச்சிறப்பு.
மிக சிறப்பான விளக்கமாக போற்றப்படுகின்ற பரிமேலழகர் விளக்கத்தில் கூட சில ஐயங்கள் எழ வாய்ப்புண்டு. அதாவது, விதித்தன செய்தல் விலக்கியன ஒழித்தல் அறம் என்று கூறும் பொழுது அந்த விதிகளை யார் விதித்தது, ஏன் விதித்தார்கள், எதற்காக விதித்தார்கள், எல்லா காலங்களுக்கும் பொருந்தும்படி விதித்தார்களா போன்ற கேள்விகள் எழுகின்றன. மேலும் விதிகளை அல்லது விலக்குகளை மனிதர்கள்தானே உருவாக்கி இருப்பார்கள், அது சிறப்பானதுதானா உண்மைதானா போன்ற கேள்விகளும் எழும். ஆம், விதிகள் அல்லது விலக்குகள் என்பன மனிதர்கள் உருவாக்கியவைகள்தான், அதில் துளியும் சந்தேகமில்லை. ஆனால் எந்த நோக்கத்தை மையப்படுத்தி விதித்தார்கள் அல்லது விளக்கினார்கள் என்ற புரிதலின் அடிப்படையில் இவைகள் ஏற்புடையதா இல்லையா என்று முடிவு செய்யலாம். சிவபெருமானை தாங்கி நிற்கின்ற ரிஷப வாகனத்தை அறவிடை என்று கூறுவது வழக்கம். ஏன்? பரம்பொருளான சிவபெருமானே அறத்தின் மீது அமர்ந்து அறத்தின் வழி நின்று அனைத்தையும் செலுத்துகின்றார் என்றால் சிவம் வேறு அறவிடை வேறு அல்ல என்று புரிந்துவிடும். கோவில்களில் நந்திக்கு குறுக்கே செல்லாதீர்கள் என்றால் என்ன பொருள்? அறங்களை மீறாதீர்கள் அல்லது அறங்களுக்கு குறுக்கே செல்லாதீர்கள் என்று பொருள். அறங்களை மீறுதல் என்பது ஆண்டவனின் ஆணையையே மீறுவதற்கு ஒப்பானது என்பதினால்தான் நந்தியின் குறுக்கே செல்லாதீர்கள் என்று கூறி வைத்தார்கள். எனவே நந்தி அறத்தின் குறியீடு என்று புரிந்து கொள்ளுங்கள். அறம் எனப்படுவது சூழ்நிலைகள் மற்றும் காலங்களுக்கு ஏற்ப மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும் தன்மை உடையது. எனவே இதுதான் நிலையான அறம் என்று எதனையுமே வரையறுத்து வலியுறுத்தி கூறவே இயலாது. ஒரு காலத்தில் அறம் என்று கருதப்பட்ட விடயங்கள் இன்றைய காலகட்டத்திற்கு பொருந்தாமல் கூட போகலாம். ஆனால் எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் மாறாமல் இருக்கின்ற அறம் ஈசன்பால் அன்பு. இந்த மாறா அறத்தை பற்றி கொண்டு சிவத்தின் மீது அன்பு செய்தல் மட்டுமே நிலையான உண்மை அறமாகும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.